சிறுகதை ஆண் அழகன். கண்பட்டு விடும் போல இருக்கிறதே. இப்படி ஒரு ஜோடியை இனிமேல் காண முடியாது. சுகன்யா மணமேடையில் வந்து அமர்ந்ததும் கூட்டத்தில் இருந்தவர்கள் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டார்கள். மாலை சூடி மணமக்களாக மேடையில் அமர்ந்து இருந்த சுகன்யாவும் சம்பத்தும் அவ்வளவு அழகாக இருந்தார்கள். ஒருவருக்காகவே மற்றவர் பிறந்தது போல இருவரும் காணப்பட்டார்கள். பெண்கள் அழகாக இருப்பது இயற்கை. ஆனால் ஆணும் அதே அழகு என்றால்? சில ஆண்களிடம் பெண்மையின் மென்மையான அழகு காணப்படும். ஆனால் சம்பத்திடம் ஆண்மையே அழகாக திகழ்ந்தது. ஆண் சிங்கமாக, அழகு சேவலாக அவன் விளங்கினான். கற்சிலை என்று சொன்னால் அது சம்பத்துக்குத்தான் பொருந்தும். அவ்வளவு கட்டான உடல், திட்டு திட்டாக அமைந்த சதை அவனது அழகு கட்டியம் கூறியது. விரிந்த பரந்த மார்பு, சிவப்பும் கலப்பும் கலந்த கவர்ச்சியான நிறம், எடுப்பான தோற்றம், அரும்பு போன்று எவரையும் மயக்கும் இளைஞனாக இருந்தான் மணமகன் சம்பத். சுகன்யாவை பாராட்டாத தோழிகள் இல்லை. நீ கொடுத்து வச்சவடி என்றாள் ஒருத்தி. நீயும் அழகு, உன் வீட்டுக்காரரும் அழகு என்று பெருமூச்சு விட்டாள் மற்றொருத்தி. உன் ஆசை போல் அவர் அமைந்து விட்டார். உனக்கு பிறக்கப் போகும் குழந்தை அழகில் மன்மதனாகத்தான் இருப்பான் என்று அவள் கன்னத்தை கிள்ளினாள் வேறொருத்தி. இதையெல்லாம் கேட்டு நாணத்திலும் பெருமையிலும் மிதந்தாள் சுகன்யா. கள்ளத்தனமாக சம்பத்தை கடைக்கண்ணால் பார்த்து களிப்பு கண்டாள். மனம் போல மாங்கல்யம் என்பார்களே, அந்த பேறு சுகன்யாவுக்கு கிடைத்திருந்தது. அவள் நல்ல அழகி, கவர்ச்சிக் கன்னி. துணிக்கடை காட்சி அறையில் வைக்கப்பட்டு இருக்கும் சந்தன நிற பொம்மை உயிர் பெற்று உலா வருவது போன்ற பேரழகு. அழகான கருங்கூந்தல், பிறை நெற்றி, காதளவோடிய கயல்விழிகள், கண்ணாடி கன்னங்கள், எள்ளுப்பூ மூக்கு, ரோஜாப்பூ இதழ், அதரங்கள். இளமை செல்வக் கொழிப்பு அவள் உடலை பட்டை தீட்டிய வைரமாக பளபளக்க வைத்தன. இந்த ஈடற்ற அழகு அவளுக்கு பல தோழிகளையும் தேடிக் கொடுத்தது. பல பகைவர்களையும் தேடிக் கொடுத்தது. அழகி என்ற அகம்பாவம் சுகன்யாவுக்கு உண்டு. அதனால் அழகு குறைந்தவர்களை கேலி செய்து தோழிகளை பகையாளி ஆக்கிக் கொள்வாள். எதிர்த்த வீட்டு ராதாவை அப்படித்தானே பகைத்து கொண்டாள். இருவரும் தோழிகள்தான். ராதா திருமணமாகி புக்ககம் போனாள். அவள் கணவன் ஒரே கருப்பு, ஒட்டடை குச்சி போல ஒல்லி வேறு. இப்படிப்பட்டவனோடு எப்படித்தான் ராதா குடும்பம் நடத்தப் போகிறாளோ என்று சுகன்யா எண்ணினாள். ஆனால் ராதா ஏழாம் மாதத்தில் தாய் வீட்டுக்கு திரும்பினாள் பேறுகாலத்துக்காக. அதை அறிந்து சுகன்யா ஆச்சரியத்தில் மூழ்கி போனாள். அந்த கரிக்கட்டையோடு எப்படி குடும்பம் நடத்தினாய் என்று ராதாவிடமே கேட்டாள். அவரே கரிக்கட்டை, உனக்கு பிறக்கப் போகும் பிள்ளை நிலக்கரி சுட்டி போலத்தான் இருக்கப் போகிறது என்று வாய்க்கூசாமல் சொன்னாள். அன்று முதல் ராதா அவளோடு பேசுவதே இல்லை. திருமணச் சடங்குகள் நடந்து கொண்டு இருந்தன. பொன் தாலி பெரியவர்களின் வாழ்த்துக்களை பெற வலம் வந்து கொண்டிருந்தது. இன்னும் சிறிது நேரத்தில் சுகன்யா திருமதி சம்பத் ஆகிவிடுவாள். அதை நினைத்து பார்க்க சுகன்யாவுக்கே பெருமையாக இருந்தது. சுகன்யா, என்ன?
எந்த பெண்ணாக இருந்தாலும் பெருமையுடன் தலை நிமிரத்தான் செய்வாள். சம்பத் ஆண் அழகன் ஆயிற்றே. வெறும் பேச்சு அல்ல. அகில இந்திய ஆணழகன் போட்டியில் கலந்து கொண்டு பட்டமும் பரிசும் பெற்றவன் சம்பத். அந்த காரணத்தினால்தானே சுகன்யாவே அவனை மணந்து கொள்ள முன்வந்தாள். அழகியான தனக்கு வரும் வாழ்க்கை துணைவனை பற்றியும் ஒரு கருத்து வைத்திருந்தாள். தாலி கட்டப் போகிறவன் ஆண் அழகனாக இருக்க வேண்டும். அவளும் அவனும் ஜோடியாக செல்லும் போது பார்ப்பவர்கள் எல்லாம் எவ்வளவு அழகான ஜோடி என்று வியக்க வேண்டும். அவனும் அவளும் இரண்டறக் கலந்தது போன்ற எழில்மிக்க குழந்தைகளை பெற்றெடுத்து மற்றவர்களை பொறாமைப்படும்படி வாழ வேண்டும் என்பதுதான் அவளது ஆசை. அந்த ஆசை நிறைவேறிக் கொண்டு இருந்தது. அகில இந்திய ஆண் அழகன் ஆகவும் பளு தூக்கும் சாம்பியன் ஆகவும் பரிசு பெற்ற சம்பத் அவளது ஆசைகளை ஈடேற்றிக் கொண்டு இருந்தான். சம்பத்தை போன மாதம்தான் சுகன்யா சந்தித்தாள். அகில இந்திய ஆண் அழகனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சம்பத்துக்கு பாராட்டும் பரிசளிப்பு விழாவும் ஓர் ஓட்டலில் நடந்தது. தொழிலதிபர் ராமாமிர்தம் தலைமை தாங்கினார். சம்பத்துக்கு பரிசு வழங்க ராமாமிர்தத்தின் மகள் சுகன்யா வந்தாள். அப்பொழுதே சம்பத்தை தன் வாழ்க்கை துணைவனாக ஆக்கிக்கொள்ள அவள் தீர்மானித்து விட்டாள். இது பற்றி சம்பத்துடன் ராமாமிர்தம் பேச்சு நடத்தினார். அகில உலக புகழ் பெறுவதே என் லட்சியம். அதன் பின்தான் என் திருமணம் என்றான் சம்பத். உங்கள் லட்சியம் ஈடேற நானோ என் மகளோ தடையாக இருக்க மாட்டோம், துணையாக இருப்போம். அதற்காக எத்தனை லட்சங்கள் செலவு ஆகும் என்றாலும் நானே தருகிறேன். உங்களுக்கு ஒரு புகழ் என்றால் அது எங்களுக்கும் தானே என்று ராமாமிர்தம் உறுதி கொடுத்தார். அதன்பின் தான் சம்பத் சம்மதித்தான். கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்று உரத்த குரல் கேட்டது. இரவு வந்தது. சுகன்யாவுக்கு இருபத்தோரு வயது ஆகிறது. எத்தனையோ ஆயிரம் இரவுகளை அவள் பார்த்து விட்டாள். ஆனால் இன்றுதான் அவளுக்கு முதல் இரவு என்று சொல்லிக் கொண்டார்கள். மலர் மணமும் சந்தன மணமும் பழமணமும் ஜவ்வாது மணமும் போட்டியிட்ட அறையினுள் சம்பத் இருந்தான். இதோ இன்னும் சற்று நேரத்தில் சுகன்யாவும் உள்ளே தள்ளப்பட்டு விடுவாள். அவளுக்கு ஒரே திகில். வலுவான கரங்களால் கட்டியணைத்து கட்டான உடலோடு சேர்த்து நொறுக்கி விடுவாரோ, எத்தனை எலும்புகள் உடையுமோ என்ற பயம் ஒருபுறம், அதே நேரத்தில் அந்த அணைப்பில் பெறப்போகும் இனம் புரியா பேரின்பம் என்ற எண்ணம் மறுபுறம். ஒரு வழியாக சுகன்யா உள்ளே அனுப்பப்பட்டாள். கதவும் சாத்தப்பட்டு விட்டது. சுகன்யா வா இங்கே, கட்டிலில் அமர்ந்திருந்த சம்பத் கூப்பிட்டான். சுகன்யா பழம் பாலும் சாப்பிடு. நீங்கள் முதலிலே. சுகன்யா நான் கண்ட நேரத்திலே கண்டதை சாப்பிடுவது இல்லை. உடல் கட்டுக்கு சாப்பாடு கட்டுப்பாடுதான் முக்கியம். அப்படியானால் எனக்கும் வேண்டாங்க. நல்லது. எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் உணவையும் கட்டுப்படுத்த பழக வேண்டும். அப்போதுதான் உடம்பு இளமையோடு என்று சம்பத் தன் உடம்பு அதை பாதுகாக்கிற விதம் அனைத்தையும் கூறத் தொடங்கினான்.
ஹாவ். பாழாய்ப் போன கொட்டாவி வந்துவிட்டது சுகன்யாவுக்கு. சுகன்யா, தூக்கம் வருகிறதா? ஆமாம், தூக்கம் வருகிறது. தூக்கம் வரும்போது தூங்கிவிட வேண்டும். நல்ல உடல் கட்டுக்கு நல்ல தூக்கம் மிக மிக அவசியம். இந்தா படுக்கை, அங்கே படுத்துக்கொள். காலையிலே சீக்கிரம் எழுந்துவிடு. உனக்கு உணர்ச்சிகளை எப்படி அடக்குவது, உடல் அழகையும் ஆரோக்கியத்தையும் எப்படி வளர்ப்பது ஆகியவற்றுக்கான பயிற்சிகள் தரப்போகிறேன். சரிதானா? என்று கூறிவிட்டு அவனும் படுத்துக் கொண்டான். ஏதோ புரிந்தது போல சுகன்யா தலையை ஆட்டினாள். பிறகு அவளும் அப்படியே தூங்கிவிட்டாள். சுகன்யாவின் உணர்ச்சிகள் உறங்கின. என்றாவது அவள் உணர்ச்சி வசப்பட்டால், சுகன்யா, உணர்ச்சிகளை அடக்க வேண்டும். என் லட்சியம் உனக்குத் தெரியும். நானும் உணர்ச்சி வசப்பட்டால் என் உடம்பு உடைந்துவிடும். வீணாக என் முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக உன் உணர்ச்சிகளைக் கொண்டு வராதே. அதை அடக்கப் பழகிக்கொள் என்ற அறிவுரையுடன் தனியாகப் படுத்துவிடுவான் சம்பத். சுகன்யாவின் உணர்ச்சிகள் கண்ணீராகக் கரைந்தன. என்னடி சுகன்யா, திருமணமாகி இரண்டு ஆண்டு ஆகப் போகிறது. ஒரு புழுப்பூச்சியைக் காணோமே. மிகவும் சாமர்த்தியமாக இருக்கிறாயடி என்று தோழிகள் சொல்லும் பொழுது சுகன்யாவால் சிரிக்கவும் முடியவில்லை, அழவும் முடியவில்லை.